Guys வணக்கம். So good evening. So நிறையா கிளாஸஸ் வந்து நம்ம எப்போதுமே கண்டென்ட்டாக தான் பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் தான். மேமே இன்னைக்கு என்னோட கண்டென்ட்டை பார்த்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து மேமே கண்டென்ட்டாக மாற்றியாச்சு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேம் வந்து நம்ம முன்னாடி கூட நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஸோ மேமோட நேம் வந்து த்ரிஷா. ஸோ இன்னைக்கு வந்து group 4 கவுன்சிலிங்கில் வந்து ஆக்சுவலாக தேர்ட் டே போயிருக்கீங்க என்ன மேம்? தேர்ட் டே கவுன்சிலிங்கில் வந்து மேம் ரூரல் டெவலப்மெண்ட்டை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிக்கிறோம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ப்பா. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
Thank you.
உங்கள் பொண்ணு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க.
என்னுடைய பாப்பா வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிச்சிருவான்னு சொல்லி நான் ஒரு நம்பிக்கை விட்டேன்.
ம்
எனக்கு 2 பாப்பா ஒரு பையன். நல்லா ப்ரில்லியண்ட்டாக ஸ்கூல்லையும் படிப்பா. அது போல் கோச்சிங் ஆஃபீஸர் சாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ண மாதிரி பாப்பா சொன்னாங்க. உங்களுடைய வாழ்த்துக்களோட பாப்பா நல்லா படித்து இன்றைக்கி தேர்வில் வெற்றி பெற்றார். மிக்க மகிழ்ச்சி.
ஓகே மேம், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு வெற்றி கிடைக்கிது அப்படின்னா ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுறேன் சார் இப்போது.
Okay okay, super ma'am. Ma'am gift கொடுத்துக்கலாம். Ma'am, anyone speaking?
Yes. So yeah, we're very proud that one of our students is able to achieve such great lengths, and we just like to congratulate her on the behalf of adda247 Tamil Nadu. So yeah.
Okay, thank you, thank you ma'am. So
Congratulations, sir.
okay okay, thank you.
Okay, this is not
Okay ma'am. So இது வந்து மேம். ஓகே ஓகே ஓகே, correct தான். ஓகே மேம். மேம் நம்ம இது கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகேவா? சரி ஓகே. இப்போது நம்ம வந்து ஜென்ரல் கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். ஜென்ரல் கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் நாங்கள் நீங்கள் நிற்கிறீங்களா? ஓகே தானா? ஸோ ஒரு நிமிஷம், அப்பாவுக்கு வந்து சேரை கொடுத்துருவோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஜென்ரல் கொஸ்டின் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம பசங்க வந்து நிறையா பேர் வந்து எக்ஸாம் வந்து நம்மளால கிளியர் பண்ண முடியுமா, ஸோ அதுவும் ஆன்லைனில் படித்து நம்மளால கிளியர் பண்ண முடியுமான்னு நிறையா பேருக்கு நிறையா விதமாக வந்து பேசுவாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து பியூராக நம்மளோட ஸ்டூடெண்ட்டு, பியூராக வந்து நம்மளோட ஆன்லைன் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அப்படி, ஏன்னா நான் இங்கே சென்னையிலேருந்து எடுத்தாலுமே நீங்கள் உங்கள் ஊர் மேம் ஃபஸ்ட்டு நான் அதை கேட்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சிவகங்கை. சிவகங்கை சார்.
சிவகங்கை. ஸோ சிவகங்கையிலேருந்து நீங்கள் சென்னைக்கு வரவே இல்லை. ஆனால் இங்கே நான் சென்னையிலேருந்து எடுத்தாலும் நீங்கள் சிவகங்கையிலேருந்து படித்து தான் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு மேம்?
சார், ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ன்றது நம்ம கம்ஃபர்டபுள் டைமில் நம்ம பார்த்துக்கலாம் சார்.
ம்.
நமக்கு டைமிங் நம்ம வீட்லேயோ ஏதோ ஒரு வேலை இருந்தாலுமே நமக்கு பேலன்ஸ் இருக்கிற டைமில் நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் ஆஃப்லைனாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து தான் சார் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். ஸோ இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அடுத்த குரூப் 4ல் இதே த்ரிஷா மேம் இங்கே நிற்கிற டைமில் நீங்களும் இங்கே வந்து நிற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நிறையா பேர் இன்னும் ஏன்னா இங்கே TNPSCக்கு படிக்கிறவங்க யாருமே வந்து ஏதோ ஒரு பெரிய பேக்ரவுண்ட்லேருந்து வரல. எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸு, பிலோ மிடில் கிளாஸ்ல இருந்து தான் நம்ம படிச்சு. ஏன்னா நம்ம கிட்ட காசு இருந்துச்சுன்னா இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம கிட்ட அது இல்லாதனால தான் நம்ம வந்து கல்வி மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இப்போ இவங்க கல்வினால மட்டும்தான் இங்க வந்து நிக்கிறாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த சைட்ல இருந்து நீங்க உங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க இவங்களும். ஸோ இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அந்த எஜுகேஷன் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் அடுத்த குரூப் 4ல இதே மாதிரி சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். ஸோ அதே மாதிரி இப்போ மேம் கிட்ட ஒரு சின்ன சின்ன டவுட்ஸ் உங்க சார்பாக நான் வந்து கேட்குறேன். ஏன்னா நானுமே வந்து என்ன டவுட்டும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து நானே கேட்டிருந்தேன். மேம், நீங்க ஆக்சுவலாக வந்து எத்தனை வருஷம் ப்ரிப்பேர் பண்றீங்க? நீங்க எப்போ ஆரம்பிச்சீங்க? உங்களோட இந்த ஸ்ட்ரகிள் எப்போ ஆரம்பிச்சது?
சார், ஆக்சுவலி பேண்டமிக் டைமில் ஸ்டார்ட் ஆச்சு சார். ஏன்னா காலேஜ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நான் வீட்டில் இருக்கும்போது இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் பார்த்து லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன் சார்.
ம்
ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரிப்பேர் பண்ணதுன்னா 2023 அக்டோபர் மந்த்லேருந்து தான் சார் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அது பண்ணது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு அவ்வளோவுக்கு ஓகே இப்படி தான் படிக்கணுன்ற ஒரு வே தெரியல.
ம்
ஆனாலும் நான் அந்த இதில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஓகே
2023 அக்டோபர்லேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படித்தேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த்ஸ். அடுத்து எக்ஸாம் வந்துச்சு, இப்போ கிளியர் ஆயிடுச்சு.
okay ஓகே மேம். ஸோ இது எத்தனாவது குரூப் 4 மேம் நீங்கள் எழுதுறது? ஸோ இப்போ நீங்கள் 2023 group 4 கரெக்டுங்களா?
ஆ yes sir.
24, 2024 group 4, sorry நான் தான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
4
23ல எக்ஸாம் நடக்க 22ல நடந்தது தான் 23ல வச்சாங்க. ஸோ 2024 group 4 எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க. இந்த 24ல எழுதின குரூப் 4 எக்ஸாம் எத்தனாவது அட்டம்ப்ட் நீங்கள்?
செகண்ட் அட்டம் சார். ஏன்னா ஃபஸ்ட் அட்டம் வந்து நான் காலேஜ் முடிச்சோன்னே ஃப்ரெஷராக எழுதினேன்.
ஓகே
அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் எழுதின குரூப் 4னா இதான் சார் ஃபஸ்ட்டு.
ஓகே, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி அப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணியிருக்கீங்க. சிம்பிளாக சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே மேம் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த சான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் 4-5 அட்டம்ப்ட்டு, 6 அட்டம்ப்ட்டு. ஸோ ஆக்சுவலாக நானே வந்து மெயின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 4 அட்டம்ப்ட் 5 அட்டம்ப்ட்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் மேம் வந்து குரூப் 4 எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் மேம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணீங்க? ஸ்கூல் புக்கை தாண்டி ஏதாச்சும் ரெஃபர் பண்ணீங்களா, இல்லை ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சீங்களா, எப்படி அதை பற்றி?
சார் ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து ஸ்கூல் புக்ஸ் படிச்சிடணும் சார்.
ம்
படித்ததுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குல்ல சார், அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா தெரியும்.
ம் ஓகே
ஓகே, இந்த செக்டார்லேருந்துலாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு.
ஓகே
அதுக்கப்புறம் உங்களோட பாலிட்டி நோட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். ஏன்னா ரொம்ப கிறிஸ்பாக இருந்துச்சு, ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு.
ஓகே. இன்னும் கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்க, எல்லார்ட்டும் கேட்கட்டும்.
உங்களோட பாலிட்டி நோட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு sir.
Okay
ரொம்ப கிறிஸ்பாக அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு.
okay okay okay, super ma'am. So கேட்டுக்கோங்க, பாலிட்டியை சொல்கிறாங்க. சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்டா general English?
General Tamil sir.
General Tamil தான். ஸோ அப்போ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக கன்வீனியண்ட்டாக தான் இருந்திருக்கும். ஏன்னா குரூப் 4 எக்ஸாமில் வந்து ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் பழைய புக்கு படிச்சீங்களா இல்லை புது புக்கை மட்டும் படிச்சீங்களா மேம்?
ரெண்டு புக்ஸுமே ரெஃபர் பண்ணேன் சார். ஏன்னா சிலபஸில் ரெண்டுமே கவர் ஆகுறனால ரெண்டு புக்ஸுமே படித்தேன் sir.
Super super ma'am. So ஏன்னா மேம் சொன்ன மாதிரி சிலபஸ்ல எது கவர் ஆகுதோ அது கண்டிப்பா நீங்க வந்து மேட்ச் பண்ணி ஆகணும். அது புது புக்கா இருந்தாலும் சரி பழைய புக்கா இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஃபுல்லா சிலபஸையும் வந்து ஸோ ஃபுல்லாக சிலபஸையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த சிலபஸ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது புது புக்காக இருந்தாலும் சரி பழைய புக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஜிஎஸ்க்கெல்லாம் எப்படி மேம் யூஸ் பண்ணீங்க? ஜிஎஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சீங்களா இல்லை வேற ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் புக்கு படிச்சீங்களா?
சார் ரெஃபரன்ஸ் புக்குன்னெலாம் போகல sir. School books previous year question பார்த்தேன் சார். அதை வச்சே நம்ம மோஸ்ட்லி ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம், வெளியிலேருந்து கொஷின் வந்தாலும்.
ம் ம் okay okay, super ma'am. So நிறைய பேருக்கு இருக்கிற மெயின் டவுட்டை நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிச்சீங்க? ஏன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல தான் கிளியர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஃபுல் டைமா உட்காந்து படிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து வெறும் எனக்கு தெரிஞ்சு நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறோம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு கடைசி வரைக்கும் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஒரு நல்லா யோசிச்சு பார்த்தா 2 ஹவர் மட்டும் தான் படிச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஃபுல் டைமா தானே படிச்சீங்க இல்லை ஒர்க்?
ஆமாம் சார்.
ஓகே, ஃபுல் டைமா படிச்சிருக்கீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிப்பீங்க?
நியர்லி ஒரு 8 to 9 hours படிச்சிருப்பேன் sir.
Okay, super. So 8 to 9 hours வந்து படிக்கிருக்காங்களாம். ஸோ நம்ம 8 to 9 hours rest வேணா எடுத்திருப்போம். ஸோ படிக்கிற டைம் கம்மியாக இருந்திருக்கும். மேம் வந்து 8 to 9 hours படிச்சிருந்ததுனால தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ல கிளியர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு டவுட் மேம், நிறைய பேர் வந்து நைட் ஸ்டடி வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து மார்னிங் ஸ்டடி வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நீங்க நைட்டு வந்து படிப்பீங்களா இல்லை வந்து காலையில படிச்சீங்களா?
சார் எனக்கு பக்கத்தில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது சார். அது நைட் டைம் அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறவேன்.
ம் ஓகே
மார்னிங் டைம் வந்து மோஸ்ட்லி அமைதியாக இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும் அட்மாஸ்பியர். ஸோ மார்னிங் படிக்கிறது பெட்டர்.
ஓகே,
சில பேருக்கு வந்து மார்னிங் வந்து தூங்கிடுவாங்க எந்திரிச்சாலும். அப்படி இருக்கிறவங்க நைட் டைம் ஸ்டடி எடுத்துக்கலாம் சார்.
கண்டிப்பா. ஸோ மேம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எந்த டைம்ல இல்லையோ அப்போ நீங்க படிங்க. ஸோ அது நைட்டு படிச்சாலும் சரி மார்னிங் படிச்சாலும் சரி எல்லாமே ஒரே டைமிங் தான். நீங்க நல்லா படிச்சாலே போதும். அதுதான், நீங்க அது நைட்டு படிச்சாலும் சரி மார்னிங் படிச்சாலே போதும். ஸோ அதே மாதிரி மேம் உங்களோட எய்ம் என்ன முதல்ல? ஏன்னா நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து கிளியர் பண்ணி குரூப் 4 உள்ள போயிட்டீங்க. இனிமே யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போவதில்லை. ஏன்னா நிறைய 2-3 அட்டம்ப்ட் கொடுத்திருந்தா தான் தெரியும் அந்த சோசியல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இவ்வளவு நேரம் இன்னும் படிச்சுக்கிட்டா இருக்கியா, இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இனிமே நீங்க வந்து உள்ள என்டர் ஆகிட்டீங்க. உங்களோட எய்ம் என்ன ஃபர்ஸ்ட்?
இப்போது நெக்ஸ்ட்டு நீ குரூப் 2 குரூப் 1 லெவல் போகணும் சார். ஏன்னா குரூப் 4 கிளியர் பண்ணியாச்சு.
ஓகே, ஸோ கண்டிப்பாக வாழ்த்துக்கள் மேம். ஸோ உங்க மேம் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் குரூப் 1 ஆஃபீஸராக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ கண்டிப்பாக குரூப் 1 ஆஃபீஸராக வரதுக்கு சீக்கிரமாக நெக்ஸ்ட் அட்டம்ல கிளியர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த டைம்லையும் நம்ம வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்போம். சரி, ஓகே மேம். ஸோ இப்போ வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி சொல்லுங்க மேம். ஏன்னா நிறைய பேர் வந்து காசு கொடுத்தாதான் டிஎன்பிஎஸ்சியில் கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணுறாங்க. உண்மையிலே நீங்கள் காசு கொடுத்தீங்களா?
இல்லை சார், ஆக்சுவலி அப்பா வந்து போலீஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அப்பாவுமே கஷ்டப்பட்டு வந்து ப்ரமோஷன் அடுத்தடுத்து அந்த லெவலில் தான் வந்தாங்க.
Okay super. ஓகே
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார். எங்கள் வீட்டில் வந்து நானும் என் தங்கச்சி என் தம்பி 3 பேர் இருக்கோம்.
ஓகே.
அப்போ நான் வந்து நல்லா படித்தா தான் நெக்ஸ்ட்டு அவங்க 2 பேரும் அடுத்த லெவல் வந்து போக முடியும் அப்படின்றப்ப அதுக்காகவே ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் சார் இருக்கும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ மக்களே, நீங்க கேட்ட கேள்வி எல்லாருக்குமே, ஏன்னா இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கு. டிஎன்பிசினாலே காசு கொடுப்பாங்க, ஸோ டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி ரூமர்ஸ் காசு கொடுத்து தான் இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற டைம்ல நம்ம பக்கத்து வீட்லயோ யாரோ ஒருத்தவங்க வந்து கிளியர் பண்ணி போய்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க உங்களோட லைவ் எக்ஸாம்பிளே இங்க இருக்காங்க. ஸோ இவங்க வந்து படிச்சு தான் ஓப்பனா கிளியர் பண்ணி தான் இங்க வந்திருக்காங்க. ஸோ உங்ககிட்ட படிப்பு மட்டும் இருந்தா போதும். ஸோ காசு அப்படிங்கிறதெல்லாம் இங்க ஒன்றும் மேட்டரே கிடையாது. ஸோ அதே மாதிரி உங்களோட வில்லேஜ் வந்து இப்போ சிட்டில இருக்கா இல்ல பக்கத்துல நியர்பை? உங்க ஊர் கேட்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன தாட் இருக்குன்னா, சிட்டில இருக்கிறவங்களுக்கு ஈஸியா அவங்களுக்கு புக்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கும். ரூரல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அது அவைலபிலிட்டி கிடைக்காது. ஸோ அதனால என்னால கிளியர் பண்ண முடியல, அது சாக்கு சொல்றவங்க வந்து சாதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சாக்கா வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க வந்து சிட்டில உங்க ஊர் இருக்கா இல்ல அப்படின்னா ரூரல் ஏரியாவா இல்ல எப்படி, எந்த மாதிரி,
ரூரல்னு சொல்ல முடியாது சார், கொஞ்சம் இப்போ டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது சார். ரூரல்லேருந்து காளையார் கோவில் சார், சிவகங்கையில்.
எந்த ஊர் மேம்? ஓகே, காளையார் கோவில். ஸோ மருது சகோதரர்கள் ஊர், கரெக்டுங்களா? ஸோ நம்ம பாளையக்காரர்ஸ் sir, current affair sir, current affair sir இல்லைன்னா உள்ள எழுதிருக்கலாம். ஸோ பாளையக்காரர்ஸ் வந்து படிச்சிருந்தா நம்ம மருது சகோதரர்களோட அந்த ஊர் வந்து காளையார் கோவில் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. சரி, ஓகே. ஸோ அங்கே இருந்ததுனால உங்களுக்கு ஈஸியாக அவைலபிலிட்டி இருந்துச்சு. இங்கே வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதுனால ரூரலாக இருந்தாலும் சரி அர்பனாக இருந்தாலும் சரி எல்லாமே காமன் தானே. ஏன்னா நீங்கள் அங்கே உட்காந்து பார்க்க போறீங்க, நோட்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ண போறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஈக்குவலாக தான் இருக்க போகுது, ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ். என்னை பொறுத்தவரை இந்த டைம்ல வந்து ரூரல் ஏரியா அர்பன் ஏரியாஸ் அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே வந்து அவைலபிலிட்டி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் அடுத்த டைம் வந்து நெக்ஸ்ட் கிளியர் பண்ணதுக்கு என்னோட வாழ்த்துக்களும் கூட. சார், நீங்க ஏதாச்சும் மேம் கிட்ட? என்கிட்ட கொஸ்டின் தீர்ந்து போச்சு, நான் யோசிக்கிறேன்.
Okay, first of all congratulation ma'am. நீங்கள் அடுத்தடுத்து குரூப் 1 இல்லை யூபிஎஸ்சி அந்த மாதிரியான பெரிய பெரிய போஸ்டிங் போகணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஸோ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் நிறையா இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இது வந்து ஒரு மாரத்தான் மாதிரி ஒரு லாங் ஜேர்னி. ஸோ இதில் உங்களை எப்படி நீங்கள் மோட்டிவேட்டாக வச்சுக்கிட்டீங்க? நிறைய பேர் வந்து மோட்டிவேஷன் வீடியோ பார்த்து ஒரு 5 நிமிஷம் மோட்டிவேஷன் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மோட்டிவேஷன் டவுன் ஆயிருவாங்க. நீங்கள் எப்படி இந்த ஜேர்னியில் உங்களை மோட்டிவேஷனாக ஒரு மோட்டிவேட்டாக இருந்தீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ்ன்றது கண்டிப்பாக அந்த ஜேர்னியில் வரதான் சார் செய்யும். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ தான் சார் எனக்கு மோட்டிவேஷனே. அதை தான் நான் அடிக்கடி பார்த்து என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன் sir.
Okay okay ma'am, super. இப்போ அடுத்து சார், நீங்கள் இப்போ வெறும் குரூப் 4க்கு மட்டும் படிச்சீங்களா, இல்லை குரூப் 1 குரூப் 2 அந்த மாதிரி சேர்த்து படிச்சீங்களா, இல்லை ஸ்டார்டிங்கில் வரும்போதே group 4 தான் என்னோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்களா நீங்கள்?
சார் குரூப் 1 லெவலில் தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன் ஃபஸ்ட்டு.
ஓகே, குரூப் 1 லெவலில் தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ புதுசாக உங்களை மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? group 4 போயிட்டு அடுத்து குரூப் 2 அந்த மாதிரி படிப்படியாக போங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்களா, இல்லை எடுத்த உடனே குரூப் 1 இல்லை அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுவீங்களா? என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுவீங்க நீங்கள்?
சார் நமக்கு வைட் நாலேஜ் வச்சுக்கிறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். குரூப் 4ஆக இருந்தாலும் குரூப் 1ஆக இருந்தாலும். அதனால் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போதே கொஞ்சம் வைடராக ப்ரிப்பேர் பண்ணால் பெட்டர் சார். ஏன்னா group 4 குரூப் 1 நம்ம கேட்டகரைஸ் பண்ணாமல் ஒரு வைட் நாலேஜ் டெவலப் பண்ணிக்கிட்டோம்னா எல்லா எக்ஸாம் கிளியர் பண்ணலாம்.
ஓகே,
ஏன்னா சிலபஸ் வந்து மோர் ஆர்லெஸ் சேமாக தான் இருக்குது.
லாங்குவேஜ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிட்டிங்கன்னா போதுன்றீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, ஸோ நான் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபேக்கல்ட்டி அப்படிங்கிறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறேன். கொஸ்டினில் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு கேட்குறேன். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னென்ன மாதிரியான சோர்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணி எப்படி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க?
சார் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ஸ்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குல்ல சார், அந்த இது பார்த்தேன் சார். அதுக்கப்புறம் YouTube videos sir.
YouTube videos பார்த்துருக்கீங்க.
Yes sir.
Okay okay. So current அஃபேர்ஸ்க்கு அதான் மெயினாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை நீங்கள் அப்டேட்டாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மேக்சின் அந்த மாதிரி படிக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இவங்க சொன்ன மாதிரி நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ஸ் அந்த மாதிரி எடுத்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்களா மேம், இல்லை வெறும் புக்கில் மட்டும் தான் ஹைலைட் பண்ணி படிச்சிங்களா? உங்களுடைய அந்த நோட்ஸ் மேக்கிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி சொல்லுங்கள்.
சார் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது புக்கில் தான் சார் அண்டர்லைன் பண்ணி படித்தேன். போக போக நம்ம நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் சார்.
நோட்ஸ் எடுத்து தான் படிச்சீங்க. நோட்ஸ் எப்படி ஃபஸ்ட்டு ரீடிங்லேயே நோட்ஸ் எடுத்துட்டீங்களா, இல்லை எப்படி நோட்ஸ் நீங்கள் எடுத்தீங்க? அதே மாதிரி நோட்ஸில் இப்போ புக்கில் இருக்கிறது எப்படி ஷார்ட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சார் இனிஷியலாக வரும்போது எப்படி நோட்ஸ் எடுக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது மோஸ்ட்லி. நானும் எழுதும் போது பேராகிராஃப் பேராகிராஃபாக அப்படியே எழுதுனேன். ஆனால் போக போக அதில் என்ன டிஃபிகல்ட்னஸ் இருக்குன்னா நம்மளால் ரிவிஷன் பண்ண முடியாது. அப்போ இதை வந்து இன்னும் ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செகண்ட் டைம் அதை படிச்சுட்டு திரும்பி ஷார்ட்டாக கிறிஸ்பாக நோட்ஸ் எடுத்தேன் சார்.
ஓகே, ஸோ இப்போ அடுத்து நீங்கள் என்னென்ன ஃபியூச்சர் பிளான் வச்சுருக்கீங்க, எப்படி அடுத்த ப்ரிப்பரேஷன் எப்படி கொண்டு போகலான்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க?
சார் நெக்ஸ்ட்டு
இல்லை, நெக்ஸ்ட் படிக்க போறீங்களா?
அதான் நெக்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் உங்களோட, ஏன்னா அடுத்து உங்களுடைய டார்கெட் வந்து குரூப் 1 சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் அடுத்து பண்ணலாம், என்னென்ன மாதிரியான இது பண்ணலாங்கிற மாதிரி நீங்கள் பிளான்ல இருக்கீங்க?
சார் இப்போ கொஷின்ஸ்லாம் ரொம்பவே அப்டேட்டடாக வருது. ஸோ இன்னும் கொஞ்சம் நான் என்னை வந்து அப்டேட் பண்ணிக்கிறணும் சார்.
Okay okay. So உங்களுக்கு நீங்கள் அடுத்து குரூப் 1 படிக்க போகிறதுனால உங்களுக்கு நான் சொல்கிற சஜஷன் என்ன அப்படின்னா, இப்போ குரூப் 1 ஸ்டாண்டர்ட் வந்து யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு வந்து போயிருச்சு. அதனால நீங்கள் வெறும் சமச்சீர் புக்கு மட்டும் நம்பி இருந்தீங்க அப்படின்னா குரூப் 1க்கு வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் என்னோட சஜஷன் வந்து நீங்கள் சமச்சீர் புக்கை தாண்டி ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ பாலிட்டினா லட்சுமிகாந்த், அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரினா ஸ்பெக்ட்ரம், அந்த மாதிரி ஒரு சில புக் மட்டும் நம்ம சமச்சீரை தாண்டி படிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய குரூப் 1 ஆஸ்பிரண்ட் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, வெறும் ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆன்சர் ரைட்டிங்கில் மெயினாக நீங்கள் வந்து இது பண்ணுங்க. ஸோ நீங்கள் குரூப் 1 கிளியர் பண்ணுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you thank you thank you thank you.
Thank you sir.
சாரோட 7 மணி கரண்ட் அஃபேர் இல்லாமல் எப்படி நம்ம செஷனை எண்டிங் பண்ணுறது? ஸோ அதனால தான் சாரை உள்ள இன்க்ளூட் பண்ணியாச்சு. சரி, ஓகே மேம். ஸோ இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, ஸோ மேம் சார்பாக நான் கேட்குறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஜிஎஸ்ல வந்து கண்டிப்பாக வந்து ஜென்ரல் தமிழில் எல்லா டாப்பிக்கும் நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஜிஎஸ்ல எல்லா டாப்பிக்கும் நீங்கள் கவர் பண்ணீங்களா, இல்லை வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் படிச்சீங்களா, இல்லை வந்து எல்லாமே முதல்ல கவர் பண்ணீங்களா ஜிஎஸ்ல? ஏன்னா நிறையா பசங்களுக்கு அதுதான், ஏன்னா ஜிஎஸ்ன்னு எடுத்தாலே அது பயங்கரமாக வாஸ்ட்டாக இருக்குது, அது எப்படி கவர் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி கவர் பண்ணீங்க?
சார் ஃபஸ்ட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் அதுதான் சார் நல்லா படித்தேன்.
ம்.
சயின்ஸ் எல்லாம் வந்து சும்மா பேசிக்காக மேலோட்டமாக பார்த்தது தான், ரொம்பலாம் ஸ்ட்ரெஸ் பண்ணலை.
கண்டிப்பா
ஜாகிரஃபியுமே வந்து ஸ்கூலில் அந்த இம்பார்ட்டன்ட் அந்த 10th ஸ்டாண்டர்டில் இருக்க லெசன்ஸ் மட்டும்தான் சார் பார்த்தேன். ரொம்ப ஜாகிரஃபி, எக்கனாமி, சயின்ஸுக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
கண்டிப்பா.
இதுலேருந்து கொஷின் ஏரியா வரும், இப்போ எக்கனாமினா 5 இயர் பிளான்ஸ் வரும் அப்படின்னு நமக்கு சில ஸ்பெசிஃபிக்கான டாபிக் இருக்குல்ல சார், அது மட்டும் நல்லா பார்த்துட்டு போனேன்.
ஓகே. ஸோ நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வியாக கேட்டிருக்கணும். நான் எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க, எத்தனை ரேங்க் எடுத்தீங்க, ஸோ எவ்வளோ தமிழில் எத்தனை அட்டம்ப்ட் கொடுத்தீங்க, தமிழில் எவ்வளோ வந்துச்சு மேம்? பார்த்தீங்களா, இது வந்து ஒரு இயற்கையானது, நேச்சுரலானது. ஸோ நீங்கள் என்ன மார்க் எடுத்தீங்க? ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், ஸோ இல்லை அப்படின்னா ஒரு சில டேட் வந்து மறந்துடும். ஸோ அது வந்து பெருசாக நிறையா பேருக்கு இதில் வந்து யோசிப்பாங்க. ஆக்சுவலாக நான் இது உங்களை ரியல் டைம் எக்ஸாம்பிளாகவே நான் சொல்லிடுறேன். அதாவது ரிவைஸ் பண்ணுறதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு எப்படி ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருக்கும். ஸோ என்னதான் நீங்க படிச்சாலும் அதை ரிவைஸ் பண்ணல அப்படின்னா வேஸ்ட்டு தானே. ஸோ நீங்க எவ்வளோ டைம் ரிவைஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு புக்கை?
மோர் தென் ஒரு 4 or 5 times பார்த்துருப்பேன் சார்.
5 டைம்ஸ் 6 டைம்ஸ் வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க திரும்ப திரும்ப. ஸோ அதே மாதிரி தான் நீங்க திரும்ப திரும்ப பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணாதான் ஞாபகம் இருக்கும். ஸோ கண்டிப்பா நல்லபடியா ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி இப்போ தேர்ட் டே கவுன்சிலிங் வந்திருக்காங்க அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்திருக்காங்க. எங்க மேம் போஸ்டிங் எடுத்திருக்கீங்க?
புதுக்கோட்டை சார்.
ஓ, புதுக்கோட்டை, உங்க ஊர் பக்கத்துலேயே எடுத்துட்டீங்க.
Yes sir.
So ஆக்சுவலாக நீங்க வந்து அந்த உங்க ஊர் பக்கத்துல இருந்ததுனால எடுத்தீங்களா, இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக எடுத்தீங்களா?
அந்த டிபார்ட்மெண்ட்காக சார்.
அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக எடுத்தீங்க. ஸோ புதுக்கோட்டை பக்கத்துல நியரஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்.
Okay okay ma'am. So வேற ஏதாச்சும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட?
இந்த ஜேர்னியில் வந்து ஸ்ட்ரகிள்ஸ்ன்றது காமனானது தான், எல்லா ஆஸ்பிரண்ட்டுமே ஃபேஸ் பண்ணுறது தான். ஒரு எக்ஸாம் கிளியர் ஆகலைன்னு மனசு உடஞ்சிடாதீங்க. என்ன மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிட்டு வந்தீங்கனாலே, அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாலே அங்கே ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும்.
கண்டிப்பா. ஸோ நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெரி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நீங்க கிளியர் பண்ணீங்கன்னா யூபிஎஸ்சி எழுதி நீங்க ஐஏஎஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை, ப்ரொமோஷன்லேயே நீங்க வந்து ஐஏஎஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நீங்க அதை வந்து செக் பண்ணுங்க. நேற்று உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நேற்று வேற யூபிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா. ஸோ நீங்க கவுன்சிலிங் உண்மை அது கூட நான் ஷார்ட்ஸ்ல இது கன்வே பண்ணியிருப்பேன். ஸோ கவுன்சிலிங்கே நேற்று வந்து ஆரம்பிக்குது, சாரி நேற்று இல்லை, முந்தானத்து ஆரம்பிக்குது. நோட்டிஃபிகேஷனும் யூபிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வருது. யூபிஎஸ்சி படிச்சு தான் நீங்கள் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெரி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ரொம்ப இயர்லியராகவே நீங்கள் போனீங்கன்னா, அதாவது மினிமம் ஏஜ் லிமிட் 18 வயசு தான். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 20, 21, 22 இந்த ரேஞ்சில் நீங்கள் போனாலே கண்டிப்பாக வந்து ப்ரொமோஷனலில் நீங்கள் யூபிஎஸ்சி கேட்டருக்கு கண்டிப்பாக வரலாம். அதுவும் வந்து இந்த கன்ஃபர்ட் ஐஏஎஸ்ஸை கண்டிப்பாக வரலாம். ஸோ இப்போ வர நீங்கள் ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்தீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் லாஸ்ட் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது இதே லெவல். ஆனால் கண்டிப்பாக மேம் வந்து ஆமாம் குரூப் 1 ஆஸ்பிரண்ட் வேறு.
அதுல குரூப் 1ல கிளியர் பண்ணிருப்பீங்க.
ஸோ குரூப் 1ல கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சீக்கிரமாக இன்னும் ஒரு 10-15 வருஷத்துலேயே வந்துருவாங்க. பட் இருந்தாலும் ஆக்சுவலாக எனக்கு நேற்று அந்த போட்ட ஷார்ட்ஸ் வந்து மேம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் சரி ஓகே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். நீங்கள் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்களும் கூட. ஸோ மேம் நீங்கள் ஏதாச்சும், ஏன்னா வருங்கால அதிகாரி கூட நீங்கள், ஸோ நீங்கள் உங்களோட சிஸ்டர் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
I am Shankari. I am really very feel proud to see my sister. எனக்கு வந்து எங்கள் அக்காவை பார்க்கையில வந்து அடுத்து நானும் இதே லெவலுக்கு என்னை எப்படி ப்ரௌட் ஃபீல் பண்ண வச்சாங்களோ அதே மாதிரிக்கு நானும் இந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். எங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இதுலேருந்து தெரியுது hard work never fails. So டயத்தை சோசியல் மீடியா அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் அதை யூட்டிலைஸ் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். நீங்களும் படிங்க, you can success.
கண்டிப்பா.
Thank you.
So இது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். ஸோ இப்போ வந்து நம்ம ரொம்ப பேக்ரவுண்ட்ல இருந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நடத்துறது எல்லாமே உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இதை கொடுக்கறதுல பெருசா ஒன்றும் அச்சீவ் பண்ண போதில்லை, பட் இருந்தாலும் இது கடைசி வரைக்கும் ஒரு மெமரிஸா இருக்கும். நீங்க உள்ள என்ட்ரு ஆயிருக்கீங்க, இதை வந்து நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்றோம். இதை வந்து யாரு வேணாலும் இந்த வடிவேல் சொன்ன மாதிரி கடையில போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா இந்த அவார்டு வாங்குறதுக்குன்னு ஒரு தகுதி அப்படிங்கிறத நம்ம அந்த பிளேஸ்ல வந்து நின்று அதை பின்னாடி இருக்கிற போட்டோ வந்து யார் வேணாலும் எடுக்கலாம். பாரிஸ் கார்னர்ல போனீங்கன்னா யார் வேணாலும் நின்று எடுக்கலாம். ஆனா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது அதுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் எல்லா இடத்துலையும் அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த நிறைய அட்டம் கிளியர் பண்ணல, ஸோ ஏஜ் அப்படிங்கிற ஒரு மேட்டரே கிடையாது. கண்டிப்பா நல்லபடியா படிங்க. ஸோ அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க கடைசியா? ஸோ நம்ம
என்னுடைய பாப்பா வந்து இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து தேர்ச்சி பெற்று போஸ்டிங்கில் ஜாயின் பண்ண போகிறா. அதுக்கு வந்து என்னுடைய ஊக்குவிப்பு, என்னுடைய ஃபேமிலி நல்லா ஊக்குவித்தாங்க. அதுபோக அவருக்கு என் மகளுக்கு நடத்தின ஆசிரியரும் நல்லா ஊக்குவித்தாங்க. எந்த நேரத்தில் டவுட்டு கேட்டாலும் என் பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பாங்க. டவுட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு மனதாக வந்து என் பாப்பா வெற்றி வரணும்னு ஒரு நோக்கத்திலே படித்த அது டைம் வேஸ்ட் பண்ணாமல் படித்து நல்லபடியாக இது பண்ணாங்க. அவருக்கும் வாத்தியாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ இந்த டைம்ல உங்ககிட்ட ஒரு கேள்விப்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து பசங்க வந்து ஒரு எக்ஸாம்ல கிளியர் பண்ணல அப்படிங்கிறதுனாலும் ரொம்ப கோவமா நடந்துப்பாங்க. ஸோ நீங்க இந்த டைம்ல பேரண்ட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா நான் வந்து அந்த உங்களோட பொசிஷனுக்கு நான் இன்னும் போகல. என்னதான் இருந்தாலும் நான் இன்னும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஏஜா இருக்கும். நீங்க இப்போ பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இந்த மாதிரி தான் இப்போ ஃபீல்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், நீங்க கொஞ்சம் பொறுமையா பசங்க கூட வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ற மாதிரி நீங்க பசங்களோட அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ பாப்பா அவ படிச்சுக்கிட்டே இருந்தா அந்த படிச்சதுக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து எந்த தடையும் இல்லாமல் இருக்கணும். அவங்களுக்கு கேட்குற மெட்டீரியல் வாங்கி கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச புக்கு பூராமே கிடைக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கடை ஏற்கனவே படிச்சாங்க, அவங்ககிட்ட எல்லாம் வாங்கலாம். நம்ம மெட்டீரியல் படிச்சு அவங்களுக்கு தேவையான பொருளை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதிலே படிச்சு பாஸ் பண்ணி ஈஸியாக வந்துருவாங்க. அதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கணும். கேட்குற பொருளை நம்ம வாங்கி கொடுத்துடணும். கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணாலும் போய் அதை வாங்கி கொண்டு அந்த மெட்டீரியல் கொடுத்தோம்னா நல்லபடியாக படிச்சு நம்ம பேரண்ட்ஸ் கொடுக்குற ஊக்குவிகளை வந்து நம்ம பிள்ளைகள் வந்து ஒரு தேர்ச்சி பெற்று உயர்ந்த நிலையில் நிற்பாங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஸோ நீங்களும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களும் கூட. ஸோ மேமும் அடுத்தடுத்த குரூப் 1 எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக கிளியர் பண்ணதுக்கு என்னோட வாழ்த்துக்களும் கூட. So thank you ma'am. So இங்கே வந்து எங்கள் கூட இருந்து இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றியும் கூட. So thank you, thank you ma'am, thank you.
Thank you sir.
Okay, thank you.